ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் 11th சிறப்பு தமிழில் ஊடகவியலில் தமிழ் ஆளுமைகள் அப்படிங்கிற பாடத்தில் உள்ள பாரதியோட போர்ஷன் தான் பார்க்க போகிறோம். பாரதியோட A to Z details எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டே நிமிஷத்தில் இந்த முடிய போகுது. ஸோ அதனால் இந்த வீடியோவை எண்டு வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு கருத்துப்படம் வெவ்வேறு பேர்களில் எப்படி அழைக்கப்படுதுன்னு பார்க்கலாம். ஆங்கிலத்தில் கார்ட்டூன் என்று அழைக்கப்படும் இது தமிழில் கருத்துப்படம், விகட சித்திரம், வேடிக்கை சித்திரம், கேலி சித்திரம், விளக்கப்படம், கூடார்த்த படம் என பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகின்றது. குறிப்பாக பாரதியார் இதனை விகட சித்திரம் என்று அழைப்பார். இது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் மக்களை நோட் பண்ணிக்கிங்க. இந்தியாவில் ஃபஸ்ட்டு எந்த இதழ் பார்த்தீங்கன்னா கருத்து படத்தை வெளியிட்டுச்சுன்னு பார்க்கலாம். 1850ஆம் ஆண்டு முதல் டெல்லியிலிருந்து வெளியான டெல்லி ஸ்கெட்ச் புக் என்ற இதழ் தான் இந்தியாவில் முதன் முதலில் கருத்து படங்களை வெளியிட்ட இதழாகும். தமிழில் கருத்து படத்தை எந்த இதழ் ஃபஸ்ட்டு வெளியிட்டுச்சுன்னு பார்க்கலாம். தமிழில் முதன் முதலில் கருத்து படத்தை வெளியிட்டது பாரதி நடத்திய இந்தியா இதழ் தான் மக்களை நோட் பண்ணிக்கிங்க. கருத்து படம் வெளியிட்டதை பற்றி பாரதியார் புதிய அபிவிருத்தி என்ற கட்டுரையில் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பார், நோட் பண்ணிக்கிங்க. தமிழ்நாட்டு வர்த்தமான பத்திரிகைகளிலேயே நமது பத்திரிகை ஒன்றுதான் விகட சித்திரங்களை பதிப்பித்து வருவதென்ற விஷயம் நேயர்களுக்கு தெரிந்திருக்கும் என்று குறிப்பிட்டிருக்காரு. அதில் மார்ட்டின் லூதர் கிங்குக்கும் பாரதிக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. மார்ட்டின் லூதர் கிங் தமது புரட்சி கருத்துக்களை ஜெர்மனியில் பரப்புவதற்கு கருத்து படங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை பயன்படுத்தினார். சேம் பேட்டர்னை தான் இவர் ஃபாலோ பண்ணி இந்தியாவில் இவர் அரசியல் ஆதிக்கத்தை எதிர்த்து கருத்து படங்களை வெளியிட்டிருப்பார். ஸோ ரெண்டு பேத்துக்கும் உள்ள ஒற்றுமை தான், நோட் பண்ணிக்கிங்க. பாரதியார் மிதவாதிகளை வச்சு செஞ்ச சம்பவ மக்களே இது. மிதவாதிகள் சுதேசி ஒளிக்கு அஞ்சும் ஆந்தைகள் என்ற தலைப்பில் ஒரு கருத்து படம் வெளியிட்டிருப்பார். எதுக்குன்னா நமது நாடு விடுதலை போராட்டம் அடையிறத இவங்க ஸ்லோ டவுன் பண்ணுறாங்க, அதை பேஸ் பண்ணி எழுதியிருப்பார். அது போக இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மிதவாதிகளை வந்து பாரதியார் எப்படி அழைப்பார்னா நிதான கட்சியினர், பழைய கட்சியினர் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பார். அதே நோட் பண்ணிக்கிங்க. பாரதியாருக்கும் வஉசிக்கும் உள்ள லிங்கு தான் மக்களே இது. பாரத மாதா தம் மக்களிடம் இதற்கு உதவுங்கள் அப்படிங்கிற ஹெட்லைனில் சுதேசி கப்பலுக்கு உதவுவது நமது கடமை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுதேசி கப்பலை சப்போர்ட் பண்ணியிருப்பார் மக்களே, நோட் பண்ணிக்கிங்க. பாரதியின் கருத்து படத்தை பற்றி பாரதிதாசன் சொன்ன வரிகள் தான் மக்களே இது. அந்த சித்திரம்தான் முதலில் என்னை அவர்தம் பரிவாரங்களின் பக்கமாக இழுத்தது. அந்த சித்திரம்தான் என்னை இன்னாரென்று எனக்கு கூறிற்று. அவ்வளோதான் மக்களே, பாரதியின் கருத்து படத்தை பற்றிய முக்கியமான டீட்டெயில்ஸ்லாம் பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.